போட்டி பதிமூன்று தேர்தல்களிலும் வெற்றி வீரர். சஞ்சீவி ரெட்டி முதல் பிரதீபா பாட்டில் வரை குடியரசுத் தலைவர்கள் எட்டு பேருடன் நிர்வாக தொடர்புகள். தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர். தமிழக ஆட்சி ஆவணங்களில் அதிக கையெழுத்துகளை இட்டவர். கலைஞர் கருணாநிதியின் முயற்சியும் அறிவும் தான் திமுக கழகம் இந்த அளவுக்கு வளர காரணம் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தன்னை வென்று தரணியை வென்ற தம்பி என்று பேரறிஞர் அண்ணாவால் போற்றப்பட்டவர். நாட்டின் எதிர்காலம் இவர் கையில் இருக்கிறது என்றார் மூதறிஞர் ராஜாஜி. இவர் இல்லாவிட்டால் இந்த சமுதாயத்திற்கு யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார் பெருந்தலைவர் காமராஜர். நண்பராக இருந்தாலும் எதிராக இருந்தாலும் உறுதியாக இருப்பவர் என்று பட்டயம் கொடுத்தார் இந்திரா காந்தி. உடனுக்குடன் துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடியவர் என்று இவரை சொன்னார் ஜெயபிரகாஷ் நாராயண். இவர் எந்த நாற்காலியில் அமர்ந்தாலும் அந்த நாற்காலிக்கு பெருமை என்றார் பாபு ஜெகஜீவன் ராம். சமுதாயத்தின் நலிந்த பிரிவினருக்காக போராடுபவர் என்றார் அடல் பிகாரி வாஜ்பாய். ஓர் அறிஞர், ஓர் கவிஞர் இரண்டுமாக இணைந்தவர் என்றார் A P J Abdul Kalam. Mandal ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்த வைத்ததால் சமூக நீதியின் தலைநகரம் என்று தமிழ்நாட்டை சொன்னார் பிரதமர் வி பி சிங். தலைநகர் சென்னையில் மண்டல் நாயகன் வி பி சிங் அவர்களுக்கு சிலை வைத்து போற்றுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மதச்சார்பற்ற சக்திகளை அகில இந்திய அளவில் அணி சேர்த்தவர் கலைஞர். இந்திய அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகிய நாடாளுமன்ற தேர்தல்களிலும் பிரதமர்களை தேர்ந்தெடுத்ததிலும் முக்கிய பங்காற்றியதன் மூலமாக ஆட்சி மாற்றங்களை உருவாக்கிய அகில இந்திய தலைவர் கலைஞர். இவர் எழுத்தாளர் அல்ல, எழுத்தை ஆண்டவர் இவர். இவர் திரை வசனகர்த்தா அல்ல, திரைக்கு கர்த்தாவே இவர்தான். இவர் பேச்சாளர் அல்ல, மேடைகளை வென்றவர் இவர். முதுமையின் காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். துடித்த